தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் பதிமூன்று பதக்கங்கள் பெற்று அசத்திய கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளி மாணவர்கள். கோவை காளப்பட்டியில் செயல்பட்டு வரும் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளி மாணவர்கள் பெங்களூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் பதிமூன்று பதக்கங்களை வென்று அசத்தினர். காளப்பட்டி டெக் பார்க் அருகில் கோவை ஸ்டேபிள்ஸ் என்ற குதிரை பயிற்சி பள்ளி நடைபெற்று வருகிறது. இந்த மையத்தில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு ரகங்களைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட குதிரைகள் உள்ளன. இங்கு அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போபாலில் என்இசி பிரிலிம் மற்றும் ஜூனியர் ஈக்வஸ்டேரியன் சாம்பியன்ஷிப் என்ற தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டிகள் நடைபெற்றன. இதில் கோவை ஸ்டேபிள்ஸ் மாணவர்கள் ஏழு பேர் கலந்து கொண்டு ஆறு பதக்கங்களை பெற்று வந்தனர். மேலும் சிறந்த வீரர் பட்டமும் வென்றனர். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான என்இசி பிரிலிம் மற்றும் ஜூனியர் ஈக்வஸ்டேரியன் சாம்பியன்ஷிப் போட்டிகள் டிசம்பர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெங்களூரில் நடைபெற்றது. இதில் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளியைச் சேர்ந்த ஆராதனா, ஆனந்த், ஹர்ஷித், அருண்குமார், விக்னேஷ், கிருஷ்ணா, பிரித்திவ் கிருஷ்ணா, திவ்யேஷ், ராம் அர்ஜுன், சபரி, பிரதிக்ராஜ், ஆதவ் கந்தசாமி, ராம் ரெட்டி, அர்மான், தனிஷ்கா, ராகுல் ஆகிய பதினோரு மாணவர்களும் மற்றும் பதிமூன்று குதிரைகள் கலந்து கொண்டனர். மேலும் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளியைச் சேர்ந்த செந்தில்நாதன், ஸ்ரீராம், சண்முகம் ஆகிய பயிற்சியாளர்களும் உடன் சென்றனர். ஷோ ஜம்பிங், ட்ரஸேஜ், ஈவென்டிங் என்ற மூன்று பிரிவுகளில் இந்த போட்டிகள் நடைபெற்ற நிலையில் கோவை ஸ்டேபிள்ஸ் பள்ளி மாணவர்கள் ஷோ ஜம்பிங் பிரிவில் கலந்து கொண்டு இரண்டு தங்கப் பதக்கங்கள், நான்கு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். இதுகுறித்து கோவை ஸ்டேபிள்ஸ் நிறுவனர் சரவணன் கூறுகையில், இந்த ஆண்டு நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகளும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்களும் கலந்து கொண்டனர். இதில் எங்கள் பள்ளியைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள் மற்றும் ஒன்பது மாணவர்கள் என மொத்தம் பனிரெண்டு பேர் கலந்து கொண்டு பதிமூன்று பதக்கங்களை வென்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. குதிரையேற்ற பயிற்சிக்கு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் முக்கியம். இதனால் மாணவர்களுக்கு உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் உடல் நலமும் மனநலமும் ஒரு சேர மேம்படுகிறது. இந்த பயிற்சி பெற்றவர்கள் தங்களது வாழ்வில் சிறந்த இலக்குகளை அடையும் திறன் உடையவர்களாக உருவாகின்றனர் என்றார். இதனிடையே மாணவர்கள் பெல்ஜியத்தில் நடைபெறவுள்ள உலக அளவிலான குதிரையேற்ற போட்டிக்கு தயாராகி வருவதாக கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரை பயிற்சி பள்ளி தெரிவித்துள்ளது.
Good evening all. எங்கள் ப்ரெஸ் டீமை இங்கே welcome பண்ணுறதுல we are very happy. இப்போ மெயினாக இந்த மீட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க தேசிய அளவிலான இக்விஸ்ட்ரியன் ஸ்போர்ட்னு சொல்லுவோம், அந்த குதிரையேற்ற போட்டியில் நம்ம இந்த நம்ம riding school Kovai Stables riding school சேர்ந்த அஹ், உங்களுக்கு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காகவும் ப்ளஸ் வந்து அவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இந்த December last month twenty second to twenty eight உங்களுக்கு பெங்களூரில் நடந்துச்சு. ஸோ இந்த மீட் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவல் மீட். ஸோ இப்போ உங்களுக்கு ஓவரால் இந்தியாவில் இருக்க எல்லா ஹார்ஸ் ரைடிங் ரைடர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேட்டகரியில் வந்து காம்படிஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஷோ ஜம்பிங், ட்ரெஸ்ஸாஜ், ஈவெண்ட்டிங் சொல்லுவோம். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வந்து ஷோ ஜம்பிங். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜூனியர் நேஷனல்ஸ், இது உங்களுக்கு ஏஜ் வந்து டென்லேருந்து டுவெண்ட்டி ஒன்ல இருக்கிற குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதில் ஃபோர் கேட்டகரி கேட்டகரிஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட் த்ரீ கேட்டகரிஸ் நம்ம குழந்தைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு உங்களுக்கு டோட்டலாக வந்து பதிமூணு மெடல் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியன் லெவல்லையே we are the leading medal sco scorers.
நேஷ்னல்ஸில் participate பண்ணியிருந்தேன். ரெண்டு இண்டிவிஜுவல் சில்வர் வாங்கியிருந்தேன், ரெண்டு ஹார்ஸ் ஓட்டியிருந்தேன், பெலீஸ் அதுக்கப்புறம் லியோனார்டோ. ரெண்டு ஹார்ஸுமே எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. நானும் வந்து ஹார்ஸ்க்கு ஓரளவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணேன். நான் சிக்ஸ் இயர்ஸாக ரைடிங் பண்ணிகிட்டு இருக்கேன். கோவை ஸ்டேபிள்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ இருந்து நான் இங்கே தான் ரைடிங் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறையா ப்ராக்டிஸ் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு இயரோட ஸ்டார்டிங்லேருந்து நேஷ்னல்ஸ் வரைக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம். Main thanks to the teachers. அவங்க தான் வந்து without taking a burden they taught us a lot.